இந்து மதத்தோட லிட்ரேச்சர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து வேதங்கள், அப்புறம் பிராமணம், அப்புறம் ஆரண்யம் வந்துச்சு, அப்புறம் உபனிஷத்துகள், சூத்திரங்கள், இதிகாசங்கள், அப்புறம் பகவத்கீதை, அப்புறம் புராணங்கள். இந்த மாதிரி லைனா ஒவ்வொரு பீரியடா சொல்லலாம். இந்த வேதம்னா என்னன்னு சொல்ற பாத்தீங்கன்னா அறிவுன்னு சொல்றாங்க. வேதம்னாலே அறிவு அப்படின்றாங்க. ஆனா இந்த வேதத்துல என்ன சொல்லி இருக்குன்னு ஒரு எல்கேஜி குழந்தைகிட்ட போய் சொன்னா கூட அது விழுந்து விழுந்து சிரிக்கும். அப்படி என்னதான் சொல்லியிருக்குன்னு பார்க்கலாமா? சூரியன் வந்து ஏழு குதிரைகள் பூட்டப்பட்ட தேர்ல போறாரு அப்படின்னு சொல்றாங்க. சூரியனுடைய டெம்பரேச்சர், வெளியில இருக்கிற டெம்பரேச்சரே ஃபைவ் தௌசண்ட் டிகிரி செல்சியஸ். அங்க போ அந்த அந்த சூரியன் வந்து ஏழு குதிரைகள் பூட்டுன தேர்ல போறாருன்னு சொன்னா நம்புற மாதிரியா இருக்கு? அதை இழிச்ச வாங்கி கூட நம்ப மாட்டான். அப்புறம் கிராவிட்டி, அதாவது நம்ம நமக்கு இப்ப எல்லாருமே தெரியும்ல, இப்ப மேல ஒரு பொருள் வந்து இப்படி வச்சுட்டோம்னா கீழே விழுந்துருது. அப்படி இருக்கும்போது இந்த பூமி எங்க இருக்குது அப்படின்னு யோசனை பண்ணப்போ அதை பத்தி தெரியாதப்போ அவங்க என்ன சொன்னாங்க, அது வந்து ஒரு பன்னியோடைய மூக்குல இருக்கு, அதுதான் வராகம் அப்படின்னாங்க. சரி, அந்த பன்னி எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தா அந்த பன்னி வந்து ஒரு ஆமை மேல இருக்கு. சரி, அந்த ஆமை எங்க இருக்கு? அது இன்னொரு ஆமை மேல. அது எங்க இருக்கு? இன்னொரு ஆமை மேல. அந்த மாதிரி ஒரே ஆமை மேலயா உட்காந்துட்டு இருந்துச்சு அப்படின்றாங்க. இந்த மாதிரிலாம் சொல்றது அப்ப சொன்னாங்க, இப்ப கேட்கும்போது நமக்கு காமெடியா இல்ல? இந்திரன், சந்திரன், தேவர்கள் எல்லாமே சோமபானம் குடிச்சிட்டு தான் இருந்தாங்கன்னு சொல்றாங்க. சோமபானத்துக்கு அப்போ வேதங்கள்ல ஒரு தனி பேரே சொல்லுவாங்க. சோமபானம்ன்றது ஆல்கஹால் தான். இப்ப நம்ம மேல பார்க்கும்போது இந்த ஸ்டார்ஸ் எல்லாம் பார்க்கும்போது அது ஆஹ் சில நேரம் அப்படி ஓடும் இப்படி ஓடும். அதெல்லாம் பார்க்கும்போது இதெல்லாம் சோமபானம் குடிச்சதுனாலதான் இந்த கடவுள்கள் எல்லாம் அப்படி இப்படி ஓடிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இதுல இப்போ தண்ணி அடிச்சவன் என்ன பண்ணுவான், கொஞ்ச நேரம் தள்ளாடுவான், அப்புறம் கொஞ்சம் சாய்வான், அப்புறம் இன்னும் கொஞ்சம் சாய்வான், அப்புறம் விழுந்துருவான், அப்புறம் அப்படியே படுத்துருவான், அப்புறம் மெல்லமா எந்திரிப்பான். இதே மாதிரிதான் நம்ம நிலாவை பார்க்கும்போதும் நிலாவை ஒரு நாள் ஸ்ட்ரைட்டா நிக்குது, அப்புறம் கொஞ்சம் சாயுது, அப்புறம் கொஞ்சம் சாயுது, அப்புறம் ஃபுல்லா சாயுது, அப்புறம் ஒரு நாள் இல்லாம போயிடுது, அப்புறம் ஒரு நாள் மறுபடியும் வந்தது. சோ இது வந்து நிலாவை வந்து சோமபான சந்திரன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி மழை, மழை வந்து எப்படி பாத்தீங்கன்னா இந்திரன் வந்து ஒரு ராட்சசன் வந்து மழையை வந்து புடிச்சு வச்சுட்டாங்க, அதை வந்து இந்திரன் போய் அவங்க கிட்ட இருந்து புழுங்கிட்டு வந்து கொண்டு வந்ததுதான் ரெயின்னு சொல்றாங்க. ரெயின் எப்படி வரும்னு இப்ப ஸ்கூல்ஸ் எல்லாம் நல்லாவே சொல்லி கொடுக்குறாங்க, பசங்க கிட்ட கேட்டாலே சொல்லிடுவாங்க. யூனிவர்ஸ் எப்படி ஃபார்ம் ஆச்சுன்னு கேட்டா ஒரு தங்க முட்டை வெடிச்சதுல இருந்து தான் ஃபார்ம் ஆச்சு அப்படின்றாங்க. இப்ப பிக் பேங் தியரி கண்டுபிடிச்சோன்னே நாங்க தான் பத்தியா ஃபர்ஸ்டே சொன்னோம் பத்தியா, அது வெடிப்புல இருந்து தான் உருவாச்சு அப்படின்னு இப்ப அவங்க பெருமையா அதை சொல்லிக்கிறாங்க. சந்திர கிரகணம் சூரிய கிரகணம் எல்லாம் இப்ப எப்படி ஃபார்ம் ஆகுதுன்னு நமக்கு நல்லாவே தெரியும். ஆனா அதை தெரியாத காலத்துல என்ன சொன்னாங்க, ரெண்டு பாம்பு வந்து நிலாவையும் சூரியன் எல்லாம் முழுங்கிடுது அப்படின்னு சொன்னாங்க. இன்னமும் அதெல்லாம் நம்பிட்டு இருக்கோம். கிரகணங்கள் எப்படி நடக்குதுன்னு தெரியாத காலத்துல அந்த காலத்துல ராகு கேதுன்னு ரெண்டு பாம்பு வந்து முழுங்கிடுச்சுன்னு சொல்லிட்டு அப்படி நம்பிட்டு இருந்தாங்க. ஆனா இப்பதான் நல்லா கண்டுபிடிச்சிட்டாங்கல்ல, இன்னுமா அந்த வேதங்கள் அறிவை புகட்டுதுன்னு நம்பிட்டு இருக்கிறோம். அது சரி, இந்த புயலெல்லாம் எப்படி அடிக்குது தெரியுமா? வேதத்துல என்ன சொல்லிருக்காங்கன்னா அது கடவுள்கள் விடுற மூச்சு அப்படின்னாரு.